முதல் கட்டமாக தமிழக பாரதிய ஜனதா கட்சியோட தலைவர் மரியாதைக்குரிய அண்ணாமலையாருடைய மக்கள் என் மக்கள் என் மண் என் மக்கள் என்ற யாத்திரையுடைய பயணத்தில் இன்றைக்கு 20வது நாளில் நாம் சென்று கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு திருநெல்வேலி மாவட்டத்தில் காலையில் பாளையங்கோட்டை முடித்திருக்கின்றோம். இன்று மாலை அம்பாசமுத்திரம் சட்டமன்ற தொகுதியில் அவருடைய நடைபயணம் இருக்கிறது. நாளைக்கு ராதாபுரம் சட்டமன்ற தொகுதியில் வள்ளியூரிலும் நாங்குநேரி சட்டமன்ற தொகுதியில் கலாக்காடிலும் இந்த சுற்றுப்பயணம் இருக்கும். 22ஆம் தேதி அன்றைக்கு திருநெல்வேலியிலே மத்திய அமைச்சர் மரியாதைக்குரிய பூபேந்திர யாதவ் அவர்கள் கலந்து கொள்ள இருக்கின்றார்.
பூபேந்திர யாதவ்.
அந்த நடைப்பயணத்தில் அது பிரம்மாண்டமான ஒரு நடைப்பயணம் மற்றும் ஒரு பொதுக்கூட்டத்தோடு முதல் கட்ட யாத்திரையானது நிறைவு பெறுகிறது. இதுவரை சென்ற இடங்கள் அத்தனை இடங்களிலும் கூட பொதுமக்களுடைய பங்களிப்பு மிக பெரிதாக இருக்கின்றது. குறிப்பாக பெண்கள், மாணவர்கள், இளைஞர்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கின்றது. ஒரு 2 மணி நேரம் செல்லக்கூடிய பாதையிலே 3.5 மணி நேரம் செல்லக்கூடிய அளவிற்கு மக்களுடைய ஆதரவு, அவரை அத்தனை பேரும் பார்க்க வேண்டும் என்ற ஆவல் மிகப்பெரிய அளவில் இருந்து கொண்டிருக்கிறது. மிகப்பெரிய வரவேற்பு இந்த யாத்திரை பெற்றிருக்கின்றது என்பதை உங்களுக்கு மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் என்னை காலையில் கண்கூட பார்த்துருப்பீங்க. அடுத்ததாக இரண்டாவது கட்ட சுற்றுப்பயணமானது செப்டம்பர் மாதம் 3ஆம் தேதி அன்றைக்கு துவங்கி செப்டம்பர் மாதம் 27ஆம் தேதி அன்றைக்கு கோயம்புத்தூர் மாநகரிலே இதை நாம் நிறைவு செய்ய இருக்கணும். அதற்கான பட்டியல் வெளியிடுகின்ற இந்த பத்திரிகையாளர் உங்கள் அத்தனை பேர் சந்திப்பில் மிக்க மகிழ்ச்சி. இந்த பட்டியல் உங்கள் அத்தனை பேருக்கும் ஒரு காப்பி உங்களுக்கு கிடைக்கும், உங்களுக்கு நகல் கிடைக்கும். ஆகவே அதை நீங்கள் வெளியிடுமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் எதனா கேட்கறதுனா கேட்கலாம். இந்த இது
ஆலங்குளம்
ஆலங்குளம் சட்டமன்ற தென்காசி பார்லிமெண்ட்டில் ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதி இன்று வரை 37 காலை வரைக்கும் 37 சட்டமன்ற தொகுதி 20 நாட்கள் முடிந்திருக்கின்ற 20ஆம் நாளில் இருந்து கொண்டிருக்கின்றோம். இன்னைக்கு காலையில் 37வது சட்டமன்ற தொகுதியாக பாளையங்கோட்டை முடிந்திருக்கின்றது. நிறைவு பெறுகிற திருநெல்வேலியிலிருந்து 41வது சட்டமன்ற தொகுதியாக இருக்கும். 42 முடிந்திருக்க வேண்டும். மதுரை மேற்கு தொகுதியில் மத்திய அமைச்சர் பாராளுமன்றத்தில் அவசர வேலை காரணமாக வர இயலவில்லை. அது மற்றொரு தேதியில் வருவதாக உறுதியளித்திருக்கிறது. அந்த தேதியில் மதுரை மேற்கு தொகுதியில் இந்த பொதுக்கூட்டம் ஏற்கனவே திட்டமிட்ட ரீதியில் நடைபெறுவதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். சங்கரன் கோவிலில் 6ஆம் தேதி அன்றைக்கு மத்திய நிதியமைச்சர் மரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமன் அவர்கள் வருவதாக ஒப்புதல் தந்திருக்கிறார். அது இன்னும் உறுதி செய்ய வேண்டும். ஆனால் நிச்சயமாக சங்கரன் கோயிலில் மிகப்பெரிய பொதுக்கூட்டம், தென்காசி பாராளுமன்றத்தை பொறுத்தவரை மிகப்பெரிய பொதுக்கூட்டம் இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அதன் அடுத்த பொதுக்கூட்டம் ஊட்டியிலும் அடுத்து கோயம்புத்தூரிலும் பொதுக்கூட்டங்கள் இருக்கும்.
எத்தனை தொகுதிகள் கவர் பண்றீங்க இந்த 3ல இருந்து 27?
35 சட்டமன்ற தொகுதி, 35.
35.
யாத்திரையோட சிறப்பு அம்சங்கள் வந்து ஸ்வச்ச பாரத்தும்.
ரெண்டு பிஜேபி ரெண்டு பொதுக்கூட்டத்தை மத்திய அமைச்சர் கலந்துக்கிறாங்க.
இன்னைக்கு ஆமாம், எல்லாத்துலையும் பொதுக்கூட்டங்கள் சொன்னால் மத்திய அமைச்சர், மத்திய தலைமையில் யாராவது கலந்துப்பாங்க.
இல்லை, மற்ற பொதுக்கூட்டம்
இப்போ அந்த 3லேருந்து 27க்குள்ள எத்தனை பொதுக்கூட்டம் இருக்குது? 4 பொதுக்கூட்டம் இருக்கா?
3 பொதுக்கூட்டம்.
எந்தெந்த மத்திய அமைச்சர்கள்லாம் கலந்துக்கிறாங்க?
தென்காசி பார்லிமெண்ட் சங்கரன் கோயிலில் ஒன்று, நீலகிரி பார்லிமெண்ட்டில் ஊட்டியில் ஒன்று, கோயம்புத்தூர் பார்லிமெண்ட்டு கோயம்புத்தூர்.
எந்த நிதியமைச்சர் கலந்துக்கிறாங்க? அந்த மற்ற ரெண்டுலையும் எந்த மத்திய அமைச்சர்கள் கலந்துக்கிறாங்க? தென்காசி சங்கரன் கோயிலில் வந்து மத்திய நிதியமைச்சர் கலந்துக்கிறாங்கன்னு சொன்னீங்க. மிச்ச ரெண்டுலையும் யார் யார்?
மிச்சம் ரெண்டு நான் இன்னும் அது பட்டியல் வரல, இன்னும் மத்திய தலைமையிலேருந்து அனுப்புவாங்க, விரைவில் வரும், வந்தவங்க உங்களுக்கு தெரிவிக்கப்படும்.
இன்னொன்று நீலகிரி, இன்னொன்று
கோயம்புத்தூர்.
கோயம்புத்தூர் இல்லைன்னா திருப்பூர்.
நேற்று வந்து
அதே போல் நீங்கள் ஒரு விஷயம் கவனிச்சிருப்பீங்க, ஒரு ஸ்வச் பாரத், அதாவது தூய்மை இந்தியா திட்டத்தின் அடிப்படையில் பின்னாலேயே ஒரு டீம் வந்து யாருக்குமே கண்ணில் படுதா நீங்களும் கவனிச்சிருப்பேன்னு தெரியல.
பார்த்தேன், நான் பார்த்தேன்.
ஒரு குழு வந்து கண்டினியூ செய்து ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, விளம்பரத்தாக பண்ணல. நாங்கள் அத்தனை இடத்த சுத்தமாக க்ளீன் பண்ணிட்டு வந்திருக்கோம். அதை நீங்கள் உங்கள் குறிப்பில் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். சொன்னது மட்டும் இல்லை, கடைபிடிக்கிற விஷயத்தை நீங்கள் மக்களிடத்தில் சொன்னது என்னோட வேண்டுகோள்.
அவங்க அந்த மார்க்கெட் வரைக்கும் கரெக்டாக வந்தாங்க. அதுக்கப்புறம் இல்லை, கொஞ்சம் கரெக்டாக ஃபாலோ பண்ண சொல்லுங்க. ஆனால் மார்க்கெட் வரைக்கும் நல்லா கிளியராக வந்தாங்க. உண்மை அது.
ஏதாவது கன்ஃபியூஷன் வந்திருக்கும் உங்களுக்கு.
சார், புகார் பெட்டி முன்னாடி போகுது,
இந்த.
ஆமாம்,
அதனுடைய ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குது? அது எந்த அளவுக்கு நீங்கள்?
புகார் பெட்டி பொறுத்தவரையில் புகார்கள் தலைவர்த்த நேரடியாக மனுக்கள் கொடுக்கப்பட்டு வருகிறது. மனுக்கள் அத்தனை அன்று இரவே சார்ட் அவுட் பண்ணி அது மத்திய அரசாங்கம் சம்மந்தப்பட்டது, மாநில அரசு சம்மந்தப்பட்டது, வேறு டைரெக்டாக கலெக்டருக்கு அனுப்பணுமா, தாசில்தார் அனுப்பணுமா, இதெல்லாம் சார்ட் அவுட் பண்ண வேலை நடந்துகிட்ருக்கு. அது கூடிய விரைவில் அதுக்குண்டான எந்த துறைக்கு அனுப்பணுமோ அதை அனுப்புவோம்.
இல்லை, இப்போ நீங்கள் சொன்னீங்க
அதுக்கு ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணுறார் மாநில தலைவர். அவங்க அதுக்கு சொல்யூஷன் கொடுப்பாங்க.
அது போக அண்ணாநகர் கையிலையும் வந்து நிறைய மனுக்கள் கொடுக்குறாங்க. அதுக்கும்
எல்லாத்துக்கும் எல்லா மனுக்குமே ஒரு கமிட்டி ஒன்று ஃபார்ம் பண்ணுறாங்க.
இன்னும் சொல்லப்போனால் இப்போ வாங்குகிற அத்தனை மனுக்களும் அனுப்பப்பட்டு அதனுடைய அக்னாலஜ்மெண்ட்டை எல்லாருக்கும் கொடுக்கலாமா, அதுக்கு உண்டான நான் வாங்கின ரசீது கொடுப்போம்.
அக்னாலஜ்மெண்ட்.
நிறைவு கூட்டத்தில் சென்னையில் நடக்கின்ற நிறைவு பொதுக்கூட்டத்தில் வாங்கின அத்தனை மனுக்கள், எத்தனை மனுக்கள் வாங்கியிருக்கோம், அதில் என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு, எத்தனை பிரச்சனை தீர்க்கப்பட்டிருக்கிறது, இது விஷய விவரங்களும் உங்களுக்கு தெரிவிக்கும். அந்த கூட்டத்தில், பொதுக்கூட்டத்தில்
வாங்கின மனுக்களோட நம்பர்ஸ், வாங்கின மனுக்களோட நம்பர்ஸ் இருக்காங்க.
சொல்லப்படும். நம்பர்.
இல்லை, எது சம்மந்தமான?